யாராரோ கனவு கண்டு கொண்டிருக்கின்றார், அந்த கனவை நொறுக்கி விட்டீர்கள்.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெறும். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தெய்வங்களை வணங்கி கோபிச்செட்டிப்பாளையம் நகரமே அதிர்கின்ற அளவுக்கு, குலுங்குகின்ற அளவுக்கு எங்கே பார்த்தாலும் மக்கள் வெள்ளம் கடல் போல் காட்சியளிக்கின்றது. உங்களுடைய ஆரவார நிகழ்ச்சி அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திமுக வேட்பாளர் வெற்றி பெற்று விட்டார். யாராரோ கனவு கண்டு கொண்டிருக்கின்றார், அந்த கனவை நொறுக்கி விட்டீர்கள். உங்களுடைய எழுச்சி ஆரவாரம் எப்பொழுது தேர்தல் வரும் என்று எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றீர்கள். அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெறும். அதிலே கோபிச்செட்டிப்பாளையமும் அதிக வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அண்ணா திமுக பெரும்பான்மை இடங்கள் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இங்கே முன்னிலை உரையாற்றிய மாவட்ட கழக பொறுப்பாளர், சட்டமன்ற உறுப்பினர், கழக அமைப்புச் செயலாளர் அறிவிச்சவர் திரு ஏ கே செல்வராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் கழக துணை பொதுச் செயலாளர் அண்ணன் கே பி முனுசாமி அவர்களே, கழக தலைமை செயலாளர் முன்னாள் அமைச்சர் சகோதரர் திரு எஸ் பி வேலுமணி அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் திரு பி தங்கமணி அவர்களே, மரியாதைக்கு முன்னாள் அமைச்சர் சகோதரர் திரு கே சி கருப்பணன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் மாவட்ட செயலாளர் திரு கே வி ராமலிங்கம் அவர்களே, மரியாதைக்குரிய வாரியந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய பவானி சாகர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் நண்பர் திரு ஏ பன்னி பன்னாரி அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் சட்டப்பேரவை துணைத் தலைவர் அண்ணன் பொள்ளாச்சி we Jayaraman M L A அவர்களே.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.